வழக்கின் கோணம் மாறியது. அமலாக்கத்துறைக்கு அனுமதி கொடுத்தது நீதிமன்றம். senthilbalaji கடைசி அஸ்திரம் முடிந்தது. ஆண்டு கடந்தும் சிறையில் இருந்த senthilbalaji வெளியே வர முக்கிய காரணமாக இருந்தது வழக்கில் சேர்க்கப்பட்ட சாட்சிகளின் எண்ணிக்கைதான். ஆயிரம் பேருக்கு மேல் சாட்சியாக சேர்க்கப்பட்ட காரணத்தால் மட்டுமே, அதனை விசாரிக்க நாள் கடக்கும் என்பதால் மட்டுமே senthilbalajiக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது. ஆனால் அதற்கு இப்போது முடிவுரை தொடங்கிவிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று பதினைந்தாம் ஆண்டுகளில் அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்த தற்போதைய அமைச்சர் senthilbalaji அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் மூன்று வழக்குகளை பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்குகளின் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக அமைச்சர் senthilbalajiக்கு எதிராக அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தது. இந்த வழக்கில் நீண்ட சிறைவாசத்திற்கு பிறகு senthilbalajiக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இந்த வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி எஸ் கார்த்திகேயன் முன்பாக நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சர் senthilbalaji ஆஜரானார். அவரது தரப்பில் இந்த வழக்கு தொடர்பான பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆவணங்களின் நகல்களை தங்களுக்கு வழங்க கோரி சிறப்பு நீதிமன்றத்தில் கோரியுள்ளோம். அதுவரை சாட்சிகள் விசாரணை கூடாது என கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான சிறப்பு அரசு வழக்கறிஞர் என் ரமேஷ் சம்பந்தப்பட்ட தடய அறிவியல் துறை கணினி பிரிவு உதவி இயக்குநரை தவிர்த்துவிட்டு மற்ற சாட்சிகளிடம் விசாரணை நடத்த அனுமதியளிக்க வேண்டும் என்றார். அப்போதுதான் வழக்கின் போக்கை விரைவாக மாற்ற முடியும் எனவும் கூறினார்கள். ஆனால் senthilbalajiயிடம் நகலை ஒப்படைக்காமல் முழுமையான சாட்சிகளை விசாரிக்க கூடாது என senthilbalaji தரப்பு வாதிட்டது. ஆனால் அதனை நீதிபதி நிராகரித்துவிட்டு ஒருவரை தவிர மற்றவர்களை அமலாக்கத்துறை விசாரணை நடத்த எந்தவித தடையும் இல்லை என நீதிபதி கார்த்திகேயன் உத்தரவிட்டார். மொத்தத்தில் இதன் மூலம் சாட்சிகளை வைத்து போக்கு காட்டிய senthilbalajiக்கு பெரிய அளவில் மெகா சைஸ் ஆப்பு இறங்கியிருக்கிறது. விரைவில் senthilbalajiக்கு இதன் மூலம் சிக்கல்கள் உண்டாகும் என்பதே வழக்கின் தற்போதைய நிலை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.